என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி வாராகி வந்து விட்டேன் உனக்கான இன்ப அதிர்ச்சியை தருவதற்காக. உனக்காக யாருமே இல்லை என்றுதானே நீ உன்னோடு தனிமையின் போராட்டத்தை சந்தித்து கொண்டிருந்தாய். அழும்போதும் நான் எனக்கான வாழ்க்கையில் தனிமையை உணரும் பொழுதும் எனக்காக ஆறுதல் சொல்வதற்கு கூட யாருமே இல்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. உனக்காக நான் ஒருவரை தயார்படுத்தி விட்டேன். அவரே உன் வாழ்க்கையாக மாறும் தருணத்தை இப்பொழுது நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். என் தங்கமே, மனதில் எந்த ஒரு விஷயத்தை போட்டு நீ சலனம் கொண்டு இருந்தாயோ அந்த விஷயமானது நல்லதொரு தீர்வாகத்தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நீண்ட கால ஏக்கத்திற்கும் போராட்டத்திற்கும் உன் வாழ்க்கையே நான் அங்கு அடுத்ததொரு நிலைமைக்கு எடுத்து சென்று மிக பெரும் வெற்றியை தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் எதை நினைத்தும் கலக்கமடையாதே. யார் ஒருவருக்காக சில சமயத்தில் நிம்மதி இழந்து தவிக்கின்றாயோ அவரை அப்படியே விட்டுவிடு. மனம் போன போக்கில் செய்கின்ற காரியத்தை எல்லாம் நீ உன் வாழ்க்கையாகவே மாறிவிடுமோ என்று நினைக்கின்றாய். சில சந்தர்ப்பத்தின் சூழ்நிலைகள் நாம் எதை விட்டு விடுவோம் என்று நினைத்து கொண்டு இருப்போமோ அதுதான் நம் வாழ்க்கையின் திருப்பமாக அமைந்து கொண்டிருக்கும். அப்படி திருப்பமான ஒரு நபரைத்தான் உன் வாழ்க்கையாக இப்பொழுது நீ முடிவெடுத்திருக்கின்றாய். அந்த முடிவானது சரியா தவறா என்று கூட உனக்கு தோன்றுவதற்குள்ளாகவே பல குழப்பங்கள் உன் மனதோடு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. கலங்காதே என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் நான் புரிந்துவிட்டும் அறிந்துவிட்டும் தான் உனக்கான வாழ்க்கையை வளமாக்கி தருவதற்காக வந்து இருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. எல்லா நிலையையும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிக்கின்ற இடத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் சூழ்நிலைகள் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது என்று நாம் சொன்னாலும் அதையும் தாண்டி நீ எதிர்கொள்கின்ற அந்த போராட்டத்தின் தருணம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயந்து பயந்து உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. எது வந்தாலும் துணிச்சலோடு முதலில் ஏற்றுக்கொள்ள பழகு. என் தங்கமே, எந்த ஒரு திருப்பங்கள் வந்தாலும் நமக்காக யார் இல்லையே என்பதை தாண்டி நமக்கான வாழ்க்கையில் நம்மை நிலைநிறுத்தி கொள்ள ஓடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு.
எந்த ஒரு வெற்றியை உனக்கானதாக நீ தீர்மானித்திருக்கின்றாயோ அந்த வெற்றியை களம் காணும் வரை நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். நான் என் வாழ்க்கையில் அதை பெற வேண்டும், இதை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. அதற்கான உழைப்பிலும் முயற்சியிலும் நீ இறங்கிக் கொண்டு இரு. யாருமே எனக்காக இல்லையே, உதவி செய்வதற்கு யாராவது ஒருவர் இருந்தால்தானே எனக்கான வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நீ நினைத்து கொள்கிறாய். அதுவும் உண்மைதான். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்காக யாருமில்லை என்பதை தாண்டி நீ வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதானே முக்கியம். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அங்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முடிவு செய்வதற்காக நான் உனக்காக வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி சில விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதை செய்தது யாரென்று தெரியாமல் கூட உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அந்த நேரத்தில் கூட இந்த வராகி என்னையானவள் உன் வாழ்க்கையில் எது நடக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றேனோ அதை வெற்றியோடு தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் உனக்கானதாக இருக்க போகும்போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, உன் முயற்சிகளுக்கு இங்கு பலனளிக்காமல் பலரும் உன்னை விட்டு விட்டு சென்று விட்டார்களே என்று நினைக்காதே. சர்வ நிச்சயமாக நீ வெற்றி பெறும் தருணத்தில் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லோரும் உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். உனக்கான வாழ்க்கையில் உன்னை யார் வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும் உன் வராகி தாய் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எல்லா வெற்றியின் தருணத்தை கொண்டாடுவதற்கும் இந்த தாய் உன் கூட இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை நீ அங்கு ஜெயிக்கத்தான் போகிறாய். நினைத்து நினைத்து பார்த்திடாத கஷ்டங்களும் கவலைகளும் எதிர்பாராத தருணத்தில் உன் வாழ்க்கை வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இதற்கு மேல் வீழ்ந்து விட்டேன், வீழவே வழி இல்லையோ என்று நினைத்து கொண்டு இருந்த தருணங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி யாராவது ஒருவரின் மூலம் எனக்கான உதவி கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று சிந்திக்கிறாய். சர்வ நிச்சயம் அதுவும் உண்மைதான். என் தங்கமே, இதோ உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையை இழந்து விடாதே.
எது நடந்தாலும் என் தாய் என் அருகில் இருக்கும் பொழுது என்னை விட்டு விலகியவர்களை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் போனதெல்லாம் போகட்டும், என் அருகில் என் தாய் இருக்கும் பொழுது அவள் நல்லதை நன்மையான விஷயத்தை மட்டும்தான் எனக்கு நடத்தி தருவாள் என்று நம்பிக்கையோடு இரு. என் மீது என் குழந்தைகள் மாறா நம்பிக்கை கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வருத்தங்கள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போகப் போகிறது. எந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நீ அங்கு கலங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த நிலையை அடைவதற்கான அச்சாரத்தை நான் போட்டுவிட்டேன். நான் உன் விதியை தீர்மானித்து விட்டேன். எது எப்படி நடக்கப் போகிறதோ என்று பதற்றமாக இருக்கும் என் குழந்தைகளின் மனநிலையை அறிந்து கொண்டுதான் இனி உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி தருவேன் என்பதை சொல்வதற்காக இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நம்பிக்கையோடு செயல்படும் எல்லா தருணத்திலும் உன் தாய் உன் கூடவே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எத்தனை எத்தனை சூழ்நிலைகளோ எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவந்து விட்டாய். இப்பொழுது நடக்கும் விஷயத்தை நினைத்து ஏன் கண் கலங்குகிறாய்? சர்வ நிச்சயமாக இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. உன் வாழ்க்கையின் எந்த ஒரு தருணங்களில் நீ அங்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றாயோ அதனால்தான் உன் வாழ்க்கையில் அங்கு உன் வெற்றியை பெற முடியாமல் இருக்கிறது. ஆனால் நான் சொல்வதை கவனமாக கேள். என்ன நடந்தாலும் சரி, நம்பிக்கையை இழந்து விடாமல் நீ எதிர்கொண்ட காரியத்தில் மட்டும் இந்த வாராகி மீது பாரத்தை போட்டு உன் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை பெறத்தான் போகிறாய். யாருமே இல்லையே என்று பயப்படாதே. யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அவர்களுக்கான தருணத்தை நான் இப்பொழுது உனக்காக உருவாக்கிவிட்டேன். உன் மனதில் எந்த கெடுதலுக்கும் நீ இடம் கொடுக்கவில்லை என்றால் நீ பயப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. உன் நல்மனதை அவருக்கு புரிய வைத்து அவரின் நிலையையும் உனக்கு புரிய வைத்து மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழும் தருணத்தை தான் உருவாக்கப் போகிறேன். நீ நினைத்ததை பழிக்கச் செய்ய இந்த வராகி வந்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு. நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ நினைத்தது தான் பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.